ஜோதிடத்தில் மருத்துவ ஜோதிடம் என்ற வகுப்பு நடைபெற உள்ளது ஜூன் மாதம் இருபதாம் தேதி முதல் ஒன்பது மணி வரை இரவு ஜோதிடம் தொடர்பு கொள்ளுங்கள் நன்றி அதிமுக செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ள அறிக்கையில் ஏழை எளிய மக்களை பாதிக்கும் வகையில் அத்தியாவசிய பொருட்கள் விலை ஏற்றத்தை கட்டுப்படுத்த தவறிய ஸ்டாலின் மாடல் திமுக அரசை கண்டித்து எனது அறிவுறுத்தலின்படி தென் சென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட அதிமுக சார்பில் போராட்டம் நடைபெற்றது போராட்டத்தை தலைமையேற்ற கழக மகளிர் அணி செயலாளர் முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரி பா வளர்மதி அவர்கள் முன்னிலை வகித்த மாவட்ட கழக செயலாளர் வேளச்சேரி அசோக் உள்ளிட்ட கழக நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் கைது செய்து உள்ள ஸ்டாலின் மாடல் திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் காவல்துறையிடம் உரிய அனுமதியை பெற்ற பிறகு மேடை அமைத்த பிற்பாடு இடத்தை காவல்துறை மாற்ற சொல்ல அதற்கு ஒப்புக்கொண்டு இடத்தை மாற்றி அதிமுக நடத்திய மக்களுக்கான ஒரு போராட்டத்தை அராஜக போக்குடன் எதற்கு ஒடுக்க வேண்டும் எதிர்கட்சிகளோ மக்கள் அமைப்புகளோ போராடவே கூடாது என முழுவதுமாக ஒடுக்கக்கூடிய ஒரு அரசை பாசிச மாடல் அரசு என்று சொல்லாமல் வேற என்ன சொல்வது வெற்று விளம்பரங்களாலும் எதிர்குரல்களை ஒடுக்குவதாலும் தங்கள் ஆட்சி மீதான மாய பிம்பத்தை தக்க வைக்க திமுக நினைத்தால் அந்த எண்ணம் காணல் நீராய் போவதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் காட்டும் மக்கள் என்னமே எதிர்கட்சியின் குரல் அதை ஒடுக்கும் ஆணவ அரசின் கோட்டத்தை மக்கள் நிச்சயம் அடக்குவார்கள் இது உறுதி என்று அவர் தெரிவித்துள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது